எல்லாத்தையும்.
விஜயா டேய் முத்துல பேக் தூக்கி வச்சு நான் போல ஆட்டி போயிட்டேன். போ இன்னும் மைக்கில் கூப்பிடணும், பஸ்ஸில் பத்துங்கிறேன் பண்ணா.
இல்லப்பா, அவனுக்கு உடம்பு சரியில்லைப்பா, அவனுக்கு கூட
நீ தேவையா பையா
கப்பு அன்பளிப்பு கொடுத்தா.
வட்டம் பாடு சேர்ந்து வட்டம் கீழே என்ன ஒரு தச்சுக்கிறேன். டேய் பெண்ணு, டேய் பெண்ணு வாங்கிடா இங்க.
அவருக்கு தேர்ட் ரைட் போறதுக்கு பெண் இல்ல.
அண்ணா யார் பொண்ணு கொடுத்தா?
தேர்ட் ரைடு போறதுக்கு அவருக்கு பெண் இல்லையா?
இவரு தான் டைனு, அதுக்கு தான் பண்ணிட்டா. அண்ணா ஊர் அப்படியே ஒரு மேட்ச் வைக்கிறா.
பாயிண்ட் சொல்லும்பா. ஏன்னா பாயிண்ட் சொல்றா.
ஜீரோவா? பொண்ணு போட்டு வச்சுக்கிட்டியா?
Third raid. Third raid Sirukarumbur third raid. Padmanabhan third raid.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி காட்டுக்கண்டிகை ஜேபி முத்திரம்பட்டு சி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்.
ஏய் காட்டுக்கு என்னப்பா மேலே போகிறோம். என்னப்பா போயிடுச்சப்பா காட்டுக்கு என்ன?
மேலன்பாக்கம் மேல திருமால்பூர் சக்கரவர்த்தி ஆமாப்பா கோர்ட் நம்பர் 2க்கு.
ஹலோ, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் மற்றும் கபடி குழுவினர்களுக்கு ஒரு நற்செய்தி ஒன்று கேட்டுக்குங்க. மழைத்தூறல் போட்டுக்கொண்டு இருப்பதால் நீங்கள் வந்து காலதாமதம் பண்ண வேண்டாம். அடுத்த சில நொடிகளில் வந்து அடுத்த அடுத்த அணிகளை அழைப்பதன் காரணமாக நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். தங்களுடைய அணிகளை மிக கவனத்தோடு கிரவுண்டில் வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மழை மட்டுமே காரணம்.
நம்ம அழைப்பை ஏற்று நெமிலி காவல் ஆய்வாளர் காவலர் அவர்களுக்கு வருகை தந்திருக்கிறோம்.
ஆட்டக்காரர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். தற்போதைய அம்பேர் வழி நடத்துவார், அதை ஃபாலோ பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாயிண்ட் பாயிண்ட் சொல்லு.
டேய் தம்பி, ஸ்கோர் சொல்றா. லயன் பிரதர்ஸ் 11, பத்மநாதன் 3. அடுத்தபடியாக கோர்ட் நம்பர் 1 வேலன் எவ்வளவு நேரமா கூட்டுக்கிறோம். திருமால்பூர் சக்கரவர்த்தி.
திவாரா எங்கன்பா நாளைக்கு சொல்லு.
லயன் பிரதர்ஸ் 12, பத்மநாதன் 6. கோர்ட் நம்பர் 2க்கு வாங்கப்பா, எவ்வளவு நேரமா கூட்டுக்கிறோம். பிஆர்ஏ திருமால்பூர் சக்கரவர்த்தி.
ஏம்பா அது வந்துட்டாங்க பாரு பாத்துக்க. வந்து வந்துட்டாங்க பாரு, நான் ஆப்போசிட்ல கூப்பிட்றேன். என்ன ஒத்து
வா, சக்கரவர்த்தி வந்துட்டாங்க. திருமால்பூர் வாங்கப்பா.
நான் அப்படியே சொல்றா தம்பி.
சக்கரவர்த்தி வந்துட்டாங்க. திருமால்பூர் என்னப்பா பண்றீங்க? எவ்வளவு நேரமா கூட்டுக்கிறோம் உங்களை. வாங்கப்பா கொஞ்சம் பாஸ்டா.
அப்போ இந்த ஊர் எங்கடா இல்லையா? டேய் என்ன ஊர் அந்த
திருமால்பூர்
அந்த பசங்க தூக்கம்
அடுத்த Lion
நோ 14-13, 14-13.
Lion Brothers 14, Padmanabhan 13. இவ்வாண்டு முடிவடைய கடைசி 2 நிமிடம்.
அடுத்தபடியாக லைன் இது ஜேபி முத்திரம்பட்டி சிஎம் மேலாண் பார்க்கணும்.
அடுத்தபடியாக ஜெய்பீம் முத்திரம்பட்டு சி அணியினரும்
நீ எடுத்து வச்சு பக்கத்துல பிச்சை
மேல்வெண்பாக்கம் மூர்த்தி பிரதர்ஸ்.
இது ஆயிட்டு தெரியாது.
இரு அணிகளும் ஆடுவது ஒன்னில் வரும்படி மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விஜய் கீழே இறங்கு போடுவா. சூப்பரா சூப்பரா. ஏய் இல்லை
இவ்வாண்டு முடிவடைய கடைசி 1 நிமிடங்கள் உள்ளன.
ஜேபி முத்திரம்பட்டி சி மேலன்பாக்கம் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்துருங்கப்பா கிரவுண்டுக்கு நீங்க.
என்ன தம்பியா
செகண்ட் பாஸ்
அது முதல் இன்னொரு வந்துட்டு ஆடி முடிச்சா தான் நான் கூப்பிடுறதுக்கு. டேய்
ஈச் பாயிண்ட் பா 17-17.
பத்மநாதன்
ட்ரெயின்ல வந்து முடியல. டேய் ஏன் அவனை
பா அடுத்த டீம் வாங்கப்பா கேட்டுக்கொள்கிறோம்.
நோ கோடிக்கு.
டேய் அப்பே வரமாவா?
முதல் பாடல் ஜெர்சி நம்பர் 3 மனோகர்.
இரண்டாம் பாடல் ஜெர்சி நம்பர் 5 தீனா. ஆகாஷ், சாரிப்பா, செகண்ட் ரைடு வந்து ஆகாஷ், ஜெர்சி நம்பர் 8. பத்மநாபன் 3, சிறுகரும்பூர் 1. Third raid Adityan, jersey number 1. Third raid Lingesh, jersey number 3. Fourth raid Sargunam, jersey number 4. Padmanabhan 4, Sirukarumbur 2.
பேர் சொல்லுண்ணா.
Jersey number Selvam 6.
ஜேபி மேலன்பாக்கம் வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சிச்சு. வா, உடனே வாங்கப்பா கிரவுண்ட்.